Karthi வச்சு ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணேன்.
ஓ,
அட்வான்ஸ் கொடுத்தேன், கதை சொன்னேன். அப்போ அவர் ரொம்ப கார்த்திக் பரபரப்பாக சரி டேட்டு கொடுத்தா வரமாட்டார் போக மாட்டார்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்தில் நாங்கள் சிக்கிறோம். ஒருத்தர் படம் எடுக்கணும்னா சரி வாங்க என்ன போவோம்னு சொன்னோம். கார்த்திக்கிட்ட பேசுகிறோம். யாரோ ஒரு பிஆர்ஓ பிடிச்சி நம்பரை பிடிச்சி, அண்ணா உங்களை பார்க்க வந்துட்டு இருக்கேன்னா, ஹலோ வாங்க வணக்கம் எப்படி இருக்கீங்க, நல்லா பேசுகிறாரு, அடையாளமே தெரியட்ட கூட பேசுகிறாரு. ஹலோ பாரதி உங்களுக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும், வாங்க பேசலாம் வாங்க அப்படின்னு. அஞ்சு லட்ச ரூபா பணத்தையும் அட்வான்ஸோட கதை சொல்லும்போதே அட்வான்ஸோட போயிடுவோம்னு சொல்லிட்டு போனோம். போனால் அப்படியே முத்துராமன் சார் ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோ போட்டிருந்து மாலெல்லாம் போட்டிருந்துச்சு. அப்போ இந்த கதையை என்ன கதை கேட்குறீங்களா அண்ணே? ஆ ஓகே கேட்கலாமே அப்படின்னாரு. அப்புறம் பணம் நான் கையில் தொடுறது இல்லை, பெரும்பாலும் பணத்தை தொடுறதில்லை, நீங்கள் அப்பா ஃபோட்டோக்கு முன்னால் வச்சுருங்களேன் அப்படின்னாரு.
ஆ ம்
சரி ஓகே அப்படின்னு சொல்லி பணத்தை கொண்டு வந்து வச்சோம். சார் உள்ளே கைவிட்டு ஏதோ ஒரு செயினை பிடிச்சார், அப்பாவுடைய டாலர் அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே. ஹலோ பாரதி, இந்த படம் என்னமோ பெருசாக வரும்போது தோணுது, அது ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அப்பாவோட வைப்ரேஷன், இது புதுசாக இருக்குது நல்லா இருக்குது அப்படின்ட்டு பணத்தை கொடுத்தோம் கொண்டு உள்ளே வச்சிட்டார். சப்ஜெக்ட் இப்போ கேட்கலாமா? நான் மண்டைக்கு மேலே ஊட்டி இருக்கேன், ஊட்டி வாங்களேன், ஊட்டியில் வச்சு கேட்டுடலாம்.
ம்
சரி ஓகே ஊட்டியில் போய் கேட்டுக்கலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கு. இப்போ இடையில ஒரு நாள் பேசினார். ஹலோ நான் கார்த்திக் பேசுகிறேன், ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ப்ராப்ளம், ஒரு சின்ன அர்ஜென்ட், ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிடைக்குமா? அதுக்கு என்ன சார் கொடுத்துடலாம் சார். சரி அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் பேசுகிறேன். ஆ கொடுங்க, கார்த்திகிட்ட கொடுத்தா உடனே டேட் கொடுத்துருவாரு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து அப்போ அதை எடுத்துகிட்டு ஊட்டிக்கு போகிறேன்.
ஊட்டிக்கு போகிறீங்க.
அந்த ப்ரொடியூசர் ஒரு காரை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து வீட்டில் கொண்டு கொடுத்துருவாங்க. அந்த கதையை நல்லா சொல்லிட்டு வந்துருங்க, டேட் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே வாங்கிட்டு வந்துருங்கன்னு எல்லாம் சொல்லி அனுப்புகிறார். போயிட்டு கார்த்திகை பார்த்து கதை சொல்ல போகிறேன். ரூமுக்கு வர சொன்னார். நைட்டு கேரட்டு கேரட்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறாருன்னு வைங்க, ஏதோ மினரல் வாட்டரோ ஏதோ ஒரு நல்ல தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறாரு. நீங்கள் குடிக்கிறீங்களான்னாரு. வேணாங்க நீங்கள் சா பார்த்துக்கலாங்கன்னு. இப்போ அது வாட்டர்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி குடிக்கிற தண்ணின்னு வச்சுங்களேன், ஒரு குட்டி குட்டியாக ஒரு அஞ்சு கிளாஸ் வச்சு அஞ்சு கிளாஸ் டொக்கு டொக்கு டொக்குன்னு ஊற்றுறாரு.
ம்
எப்படி ஊற்றுறாருன்னு பார்த்தா அப்படி டக் டக் டக்குன்னு அஞ்சையுமே எடுத்து குடிச்சிக்கிறாரு. ஆ பேசலாமே, கதை கேட்கலாமே, கொஞ்சம் ரிலாக்ஸ், ஓகே ஓகே கதையை சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். அந்த மாதிரி இது ஒரு லாயருங்க இப்படி பண்ணுறாருங்க, இந்த மாதிரி ஜாமீனில் கொண்டு வந்துடுறாரு. அவன் குற்றவாளி கொடூரமான கொலை ப தப்பு பண்ணவன் தெரிஞ்சு அவனை இவர் கொன்றாரு, எவிடன்ஸே இல்லாமல் போயிடுது. கடைசியில் போலீஸ் சந்தேகம் ஒரு டூ ஹவர்ஸ் கதை கேட்டார். அப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா அந்த அஞ்சு லட்ச ரூபா வாங்கி உள்ள வச்சிட்டார். கதை கேட்டு, பாரதி எனக்கு என்னமோ இந்த கதையில் நிறைய பிளட்டு கொட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, நிறைய பிளட்டு பக்கெட் பக்கெட்டாக கொட்டுற மாதிரி இருக்குல்ல, என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு போட்டு ஷாக் ஆகிறேன். அதனால் எனக்கு கதை சேஞ்ச் பண்ணலாமே, ஆ நைஸ், கதை சேஞ்ச் பண்ணலாமேன்றார். என்னடா இது இவ்வளோ செட்டப்பெல்லாம் சொல்லி கதையெல்லாம் சொல்லி அட்வான்ஸ்லாம் பத்து லட்ச ரூபா கொடுத்து கதையை சேஞ்ச் பண்ணலான்றாருன்னு டவுட் ஆயிடுச்சு. சரி சார் அப்போ நான் நாளைக்கு ப்ரொடியூசர்ட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு ப்ரொடியூசரை பார்க்கணும். ப்ரொடியூசர் அதுக்குள்ளே கார்த்திகை பற்றி விசாரிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். கார்த்திக் டேட் கொடுத்தா வரமாட்டார், நீ பணத்தை கொடுத்துறாங்க அப்படின்ட்டாரு. Bharathi Kannan கா கார்த்திகை பற்றி விசாரித்தேன், எல்லாம் டவுட்டாக சொல்கிறாங்க, அவர் சரியாக ஷூட்டிங்கே வரமாட்டாருன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கொடுத்த காசை வாங்கிட்டு வந்துருங்க.
இது என்னடா பெரிய தொல்லையாக போச்சே அப்படின்ட்டு கார்த்திக் ரூமுக்கு நான் பக்கத்துலேயே ரூம் போட்டு தங்கிட்டேன். காலையில் ரூமுக்கு போகிறேன், டோன்ட் டிஸ்டர்ப்னு ஒரு பெரிய போர்டை தொங்க விட்டார். ஒருத்தனை காவலுக்கும் விட்டார். ஓ என்ன யார் பார்க்கணும், பார்க்க முடியாது சார், அவர் எப்போ வராரோ அப்போ தான் பார்க்க முடியும்ட்டாங்க. அவர் லவ்லின்னு ஒரு படம் ஷூட்டிங் ஊட்டியில் நடந்துகிட்டு இருக்கு. ஊட்டியில் ஷூட்டிங்கு அவர் வாட்டுக்கு ஒரு நாலு மணி மூணு மணிக்கு தான் எந்திரிச்சு வெளியே வராரு. அது அதுக்கு உள்ள டேரக்டர் கேமராமேன் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு ஷாட் தான் எடுக்க முடியும், லைட்டு போயிடும் ஊட்டியில்.
கரெக்ட்.
வந்தார். வந்து ஹலோ என்ன வேலை செய்யலாமே, ஏன் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க போவோம், வேலை செய்யலாமே வா, ஓ ஓ ஹாய் கேஷுவலாக எடுக்கார். எந்த சீரியஸும் இல்லை, எந்த டென்ஷனும் இல்லை, கேஷுவலாக பேசுகிறாரு. ஒன்று என்ன பார்த்தாரு, என்ன பாட்டி நீங்கள் போகலையா சார்?
ம்.
ஒரு சின்ன ப்ராப்ளம் சார், ஒரு நிமிஷம் வாங்க. ஏன் வாங்க வாங்க வாங்க, என்ன என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். ப்ரொடியூசரு உங்களை வச்சு படம் பண்ண வேண்டான்றாரு, கொடுத்த ரூபாயை திருப்பி வேண்டாம்னு சொல்கிறார்.
டைரக்டாக சொல்லிட்டீங்களா?
வேறு வழி ப்ரொடியூசர் வந்து வேண்டான்னு சொல்கிறாரு. அதனால் அந்த அட்வான்ஸ் கொடுத்த காசை வேண்டாம், நீங்கள் ஒரு வாரம் கழித்து கொடுங்க, ராத்திரி கொடுத்த காசை மட்டும் கொடுத்துருங்க, நான் பரப்பிட்டுருந்தேன். என்னமோ கொஞ்சம் அப்செட் ஆகுறாரு, நீங்கள் திடீர்னு கதையை சேஞ்ச் பண்ணுறதுனால அவர் கொஞ்சம் யோசிக்கிறார் சார். கார்த்திக் காசு கொடுத்தா வராதுன்னு இண்டஸ்ட்ரிக்கே தெரியுமே, உங்களுக்கு தெரியாதா? அநேகமாக நீங்கள் Pepsi producer council, Tamil producer council, I think chamber chamber federation இங்கெல்லாம் நீங்கள் போகணுமே, ரொம்ப கேஷுவலாக எல்லா பக்கம் போகணுமே, நீங்கள் எப்படி கார்த்திக் தான் காசு கொடுத்தா வராதுன்னு இண்டஸ்ட்ரிக்கு தெரியுமே பாரதி, உங்களுக்கு தெரியாதா சார்?
தெளிவாக இருக்காப்புல.
இல்லை சார், அவங்க பெரிய ஆளுக்கு சார், தப்பாக போயிடும், நாளைக்கு கலாட்டா பண்ணிவிடுவாங்க சார். கலாட்டா பண்ணால் நாமளும் பார்த்துக்கலாமே, பயந்தா வேலை செய்ய முடியுமா? ஹாய் பாய். ஒரு பெக்கூலியர் கேரக்டரு கார்த்திக்கு வந்து மிகப்பெரிய நடிகர். அவருடைய மார்க்கெட்டை வந்து வேற யாருமெல்லாம் கெடுக்கலை, அவரே கெடுத்துட்டார். அதுதான் உண்மை.
ட்ரூ ட்ரூ ட்ரூ.
அப்புறம் பார்த்தா சரி இது ரூபா வாங்க முடியாது போலுக்குன்னு அவன் பிடிச்சி நான் சொல்லிட்டேன். எப்போ அவர் ரூபா எப்படி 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 சொல்கிறாரப்பான்னு, அதெல்லாம் விடக்கூடாது வாங்க மச்சா போச்சா நான் அந்த ஆள் கத்துறான். ஐயோ என்னத்தை கத்தி என்ன பண்ணுறது, கார்த்திக் எப்படி காசு வாங்குறது, எப்படி ரைட் ஓகேன்னு. விஜயகாந்த் சார் அப்போ நடிகர் சங்க தலைவர், அவர்கிட்ட போயிட்டோம். அண்ணா வணக்கண்ணா. என்ன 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 நான் கார்த்திக் சார்கிட்ட ரூபாய் கொடுத்துட்டு கொஞ்சம் மாட்டிக்கிச்சுண்ணே. ஆமாம் ஒரு நாலஞ்சு கம்ப்ளைண்ட் இருக்க ப்ரொடியூசர்லாம், ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னாங்க.
நீங்கள் ஏழு.
நாங்கள் ஏழாவது ஆளுன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு பேர் ஏற்கனவே இருக்காங்க.
ம்.
எல்லாரையும் ஞாயிற்றுக்கிழமை வர சொல்கிறேன், கார்த்திகை நாங்கள் வர சொல்கிறேன், பஞ்சாயத்து அன்னைக்கு முடிச்சிருவோம். நல்ல விஷயமா இருக்குது, கேப்டன் தலையிட்டா முடிஞ்சிரும் போலுக்குன்ட்டு நாங்களும் ரொம்ப நம்பிக்கையோட ரோஜா கம்பைன்ஸ், காஜா மைதீன் அண்ணன் சில பேர், ப்ரொடியூசர்ஸு முத்துசாமி சார், நாங்கள் இங்கேன்னு ஒரு லிஸ்ட்டு ஒரு ஆறு பேர், நான் ஒரு ஏழு ஆறு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே காஜா மைதீன் அந்த மெயின், அவர் தான் அதிகமாக கொடுத்தவர்.
காஜா மொய்தீன் இருக்கார் அதில்.
உடனே விஜயகாந்த் சார் தான் பஞ்சாயத்து தலைவர். உடனே எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். இல்லை இல்லை கார்த்திகை வர சொல்லிட்டேன், கார்த்திக் வந்துடுவார், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் பார்த்துடலாம், சண்டே பத்து மணிக்கு வர சொல்கிறேங்க, பத்து நாள் ஒரு பன்னெண்டுக்கு வருவார் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. நாங்களும் பத்து மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம். ஆள் பதினொன்று ஆச்சு, பன்னெண்டு ஆச்சு, ஒன்றாச்சு, ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்தாப்புல.
ம்.
வழக்கம் போல் ஷூட்டிங் வர மாதிரி தான் பஞ்சாயத்துக்கு வந்தால் கூட எந்த வித டென்ஷன் எந்த வித எமோஷனல் ஆகாமல் hello hello everybody good morning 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 hi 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 செல்லம் அப்படி எந்த சீரியஸும் இல்லை.
ம்.
ஹாய் செல்லம் பாரதி, நல்லா இருக்கீங்களா? Hi fine, ஆ I'm fine. ஆமாம் விஜயகாந்த், கார்த்திக் என்ன இது ஒரே பிரச்சனை, வைக்க மேலே பிரச்சனை இருக்குது, இத்தனை பேரும் பணம் கொடுக்கணுங்கிறாங்க, நீ வேட்டுது date. Yes captain, today clear. I'm நான் எனக்கு மென்டல் டார்ச்சராக இருக்குது, அதனால் தாங்க முடியல, எனக்கும் பல ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நீங்கள் இன்னைக்கு நான் எல்லாத்தையுமே செட்டில் பண்ணிடுறேன்.
அருமை. ம்
அப்பான்னு எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு வந்தாச்சு.
ம்
அவர் பாண்டியன் ஏதோ ஒரு பையன், அவருக்குடைய அசிஸ்டன்ட் ஒரு பையன் உண்டு. அப்படி அப்படி எட்டி பார்த்தாரு. ஏ பாண்டியன், பெரிய பேக் எடுத்து வச்சாங்க. உடனே விஜயகாந்துக்கு ஷாக்கு தான். அவர் இங்கே உட்காந்துருக்காரு, நாங்களாம் அங்கே உட்காந்துருக்கோம், கார்த்திக் இந்த பக்கம் உட்காந்துட்டாரு, என் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. உடனே விஜயகாந்த் சார் சொல்றாரு, அதுதான் உங்களுக்கும் நல்லது, செட்டில் பண்ணிடுறேன். நான் எஸ் கேப்டன், எனக்கு இது ஒரே பெரிய ஹெட்டேக்கு, நான் இன்னைக்கு எல்லாம் செட்டில் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவேன், ப்ளீஸ் கேப்டன் அப்படின்றாரு. சரி ஓகே கொடுத்துருவாரு. உள்ளே கைவிட்டு நோண்டுறாரு நோண்டுறாரு, ரூபாய் எடுக்க மாட்டேன்றார். கட் பண்ணிங்கன்னா அந்த கேலண்டரில் சீட் வரும்ல, ஒயிட் சீட், நம்ம டேபிள் வச்சுருப்போம் எழுதுறதுக்கு, சும்மா ஏதாவது எழுதுறதுக்கு ஒரு கெட்டு வச்சுருப்போம்ல, பணக்கட்டு மாதிரி, அந்த மாதிரி ஒரு கெட்டை வெளியே எடுத்தார்.
ஆமாம். ம்
எடுத்துட்டு, காஜா மைதீன், நீங்கள் தான் எனக்கு ஃபஸ்ட் பணம் கொடுத்தீங்கல்ல, Kaja Mydeen January February March April dates confirm. உங்கள் பேர் முத்துசாமி, முத்து மறந்துட்டு, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் உங்களுக்கு டேட். அடுத்து செப்டம்பருக்கு அப்புறம் நவம்பர் டிசம்பர் ஜனவரி உங்களுக்கு டேட். இப்படி கிழிச்சு கிழிச்சு கொடுக்குறாரு டேட்டு. எனக்கு ஒரு டேட்டு ஜூன் ஜூலை அடுத்த வருஷம், இந்த வருஷம் உட்காந்து அடுத்த வருஷம் வருது. June July August Bharathi Kannan producers, ஏழாவது ப்ரொடியூசர், ஏழாவது லிஸ்ட், ஆ ஏழு பேப்பர் ஒயிட் பேப்பர் இவ்வளோ சைஸுக்கு கிழிச்சு, I am date confirm Karthik, I am date confirm Karthik, கையெழுத்து சக்க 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 போட்டு ரூபா டிக் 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 கொடுத்தாரு.
ஏழாவது ப்ரொடியூசர் தானே நீங்கள்? ஆர்டரில் அப்படி தானே வரும்.
பார்த்தா இப்படி பார்த்தா காஜா மைதீன் டென்ஷன் ஆகிட்டார்.
ம் சாதாரணமாகவே பயங்கர கோபம் வரும்.
டென்ஷன், பயங்கர டென்ஷன் தான், கொலை பண்ணுற ரேஞ்சுக்கு தட்டாப்புட்டான்னு ஆகிட்டார். என்னது என்னதுன்னு கேட்டேன். விஜயகாந்த் ஒன்றும் புரியலை, அவரும் ஷாக்கு தான், அண்ணனுக்கு கேப்டனுக்கும் பயங்கர ஷாக்கு. என்னடா இப்படி பண்ணிடுறாரு, இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது. கேப்டன் நீங்கள் இதில் தலையிடாதீங்க கேப்டன், இவன் நான் இவனெல்லாம் பார்த்து என்ன பண்ணேன்னு சொல்லி ஒரு பெரிய சேர் எடுத்து ஓங்குறாரு. உடனே கார்த்திக் ரொம்ப கூலாக சொல்கிறாரு, ஏய் ஏய் பாய் பாய் கூல் பாய், என்ன ப்ராப்ளம் என்ன, எல்லாருமே கூலாக தானே இருக்காங்க, நீங்கள் எமோஷனல் ஆகிறீங்க, கொஞ்சம் கூல் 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 அப்படிங்கிறாரு. அப்புறம் விஜயகாந்த் அவர் பிடிச்சி அண்ணா போனான்னு கத்துறாரு. இந்த கார்த்திகை நான் விட மாட்டேன் ஆச்சு பூச்சிக்காரு. உடனே விஜயகாந்த் அவரே அவரே உள்ளே கூப்பிட்டு போயிட்டு பெரிய மேட்டர், அறுபது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. அவர் படம் எடுக்க கொடுக்கல, யார்ட்டும் கைமாத்து வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்கள் பாட்டுக்கு இப்படி பண்ணிங்கன்னா பஞ்சாயத்து பண்ணி ஒரு செக் எழுதி கொடுத்தாரு அவர்கிட்ட. எங்களுக்கெல்லாம் சீட்டு தான். ஹலோ ஓகே பாய், இங்கெல்லாம் ரெடி ஆகுங்க, நான் இருக்கிறேன். இப்போ என்ன
இப்போ அவருக்கு மட்டும் செக்கு, உங்களுக்கெல்லாம் இதே காகிதம் தான்.
வெள்ளை சீட்டு துண்டு சீட்டு.
ஆ
அப்புறம் விஜயகாந்த் நாங்கள் கேட்குறோம், அண்ணா கேப்டன் என்னது துண்டு சீட்டு கொடுக்குறாரு, ரூபா கொடுக்குறது போல கொடுக்குறாரு. அப்போ கார்த்திக் என்ன கார்த்திக் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு ஆன்சர் பண்ணிட்டு போங்க. ஹலோ உங்ககிட்ட நான் வந்து கடன் வாங்க வரல, நான் டேட்டு தரேன்னு சொன்னேன், கொடுத்துட்டேன். நான் உங்ககிட்ட கடனாக வாங்கினேன், இல்லை இல்லை okay bye bye settlement okay bye captain.
இன்னைய வரைக்கும் வாங்க முடியல. எப்படி வாங்க முடியும்?
அவ்வளோதான். ஆறு ப்ரொடியூசரும்.
ஆறு பிடிச்சி வெள்ளச்சீட்டு வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். அவர் விஜயகாந்த் கரெக்டாக சொல்கிறார், ஆமாங்க கடனாக கொடுத்தீங்க, படம் எடுக்க தானே கொடுத்தீங்க, இப்போ படம் எடுக்க ஆரம்பிக்காரு, நீங்கள் எடுக்க தயாராக இருந்தால் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ம் ம்
எல்லாருமே விட்டோம். அவர் காஜா பைதீன் அண்ணனுக்கு மட்டும் செட்டில் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமான நடிகர், நல்ல நடிகர். மார்க்கெட்டை மற்றவங்கெல்லாம் கெடுக்கலை, அவரே இதை தான் மார்க்கெட்டை பண்ணிக்கிட்டார். அல்லது இன்னை வரைக்கும் நடிச்சிட்டு இருப்பார். கமல் சாருக்கு அடுத்த கேட்டகரின்னு கூட சொல்லலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஆக்டர்.
அதாவது இப்போ எப்படி இவ்வளோ சீரியஸ்லி அவர் எவ்வளோ காமெடி பண்ணுறாரு பாருங்க. எவ்வளோ பெரிய ஆட்கள் பணம் கேட்டு வந்திருக்கோம். ஹாய் எவ்ரிபடி குட் மார்னிங், ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கீங்க, கூலாக இருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் வருவார்.
கால் ஷீட் தான் கொடுத்துருக்காரு, படம் எடுப்போம்னு அப்ரோச் பண்ணீங்களா? பண்ணவே இல்லை.
எப்படி பண்ண இதை வச்சு பண்ணி இது இருக்குது போய் இன்னும் எக்ஸ்ட்ரா கொண்டாந்து பணத்தை கொடுத்து என்னைக்கு படம் எடுக்க, என்னைக்கு டேட்டுக்கு வர, ஐயோ ஐயோ எல்லாம் போதும், இந்த பத்து ரூபாயோட போயிடுவோம் அப்படின்னு எல்லாம் விட்டோம். பத்து பதினஞ்சு இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சுன்னு ஒவ்வொருத்தரும் தரவாரியாக இருந்தாங்க. நான் தான் பத்து, மற்றவங்களாம் கூடுதல் பதினெட்டு இருபது இருபத்தஞ்சி.
ஓ
ஒரு ஜாலியான ஆள், நட்புக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவார். த தியாகண்ணனுக்கெல்லாம் அப்போலாம் நல்லா ஹெல்ப்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். யாருக்கும் பணத்தெல்லாம் பெருசாலாம் அப்படி சீரியஸாக எடுக்க மாட்டார். ஏய் என்ன ஏதாவது ப்ராப்ளமா, ஏதாவது பணம் வேணுமா, ஓ ஓகே வச்சுக்கோ ம்.
ஆமாம்.